கழுத்தில் வலி, இடுப்புலேயே வலி, இல்லை முழங்காலில் வலி. நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, கழுத்தில் வலி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இடுப்புலேயும் வலி இருக்குங்க. இடுப்பில் வலி இருக்கிறவங்களுக்கு முழங்கால்லையும் இருக்குங்க. முழங்காலில் வலி இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு குதிங்கால் வலி, சிலருக்கு ஸ்மால் ஜாயிண்டில் வலி. அதாவது ஒரு இடத்துல வர்றது மற்ற இடத்துக்கும் வருது. இது ஏன்னு கேட்டால், அதாவது ஒருத்தவங்க கழுத்தை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர் யூஸ் பண்ணாங்க, கம்ப்யூட்டர் சரியாக உட்காரல, அந்த போஸ்டர்னால வந்திருக்கு, இல்லைன்னா அந்த ஒர்க்கோட ஸ்ட்ரெஸ்னால வந்திருக்கு, இல்லை அவங்களோட வாழ்க்கை முறை லைஃப் ஸ்டைல்னால வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. கழுத்தை அஃபெக்ட் பண்ணுற அதே லைஃப் ஸ்டைல், அதே உட்காரும் முறை இடுப்பையும் அஃபெக்ட் பண்ணும். ரெண்டுமே ஸ்பைனல் கார்டு தான். கழுத்து வந்து சர்வைக்கல், இடுப்பு வந்து லம்பார். இப்படி என்ன ஆகுதுன்னா, கழுத்தில் அஃபெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்தவங்களுக்கு இடுப்புலையும் வலிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏதோ ஒரு ஜாயிண்ட் அதிகமாக இருக்கும், இல்லை ஒரு ஜாயிண்ட் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஒன்று கழுத்தில் முன்னாடி வந்திருக்கும், இடுப்பில் அப்புறம் வந்திருக்கும். சிலருக்கு இடுப்பில் முன்னாடி வந்திருக்கும், கழுத்தில் அதுக்கப்புறம் வந்திருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ அப்புறம் முழங்காலும், ஏன்னா உடம்பை பாதுகாக்காதவங்க எல்லா ஜாயிண்ட்டையுமே கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களோட உணவு முறை சரியில்லை, இல்லை லைஃப் ஸ்டைல் வித் மனநிலையில் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, மகிழ்ச்சிக்கு வந்து அங்கே ரொம்ப கம்மியான சான்சஸ் இருக்குன்னா, அது எப்படி ஒன்றை பாதிக்குதோ அது மாதிரி தான் அடுத்ததையும் பாதிக்குது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கழுத்தில் ஒரு ப்ராப்ளம்ங்கிறப்போ அதை உடனே எக்ஸசைஸ் பண்ணி தீர்வு பண்ணாமல் அப்படியே ரொம்ப நாளைக்கு கிரானிக்காக விட்டுறது. கிரானிக்னா ரொம்ப நாள் இருக்கிறது. அப்படியே விட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த நீர் உள்ள இன்ஃப்ளமேஷன்லாம் இருக்கும். அந்த இன்ஃப்ளமேஷன் பிளட்டில் வந்து அப்படியே போயிட்டு அது உடம்புக்குள்ளே அடுத்த ஜாயிண்ட்டுக்கும் அது போக வாய்ப்பு இருக்குது. பேக்கில் லம்பரில் பெயின் வர, அதே மாதிரி இன்ஃப்ளமேஷனை கழுத்து இடுப்பு வலியை ரொம்ப நாள் விட்டால் முழங்கால் வலிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதை ரொம்ப நாள் விட்டால் குதிங்கால் வலி, அதை ரொம்ப நாள் விட்டால் பாலி ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி எல்லா ஜாயிண்ட்லேயும் வலி, இல்லை சிலருக்கு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அந்த செரவாங்கின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வலியெல்லாம். அதனால் ஒரு இடத்துல ஒரு பெயின் வந்தால் அதை முடிஞ்ச அளவுக்கு அப்போவே க்யூர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பெயினுக்கெல்லாம் உலகத்தில் நீங்கள் ஒரு அமெரிக்காவே போய் யூஎஸ்ஏ போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா முடிவு பண்ணுங்கள், இல்லை ஒரு டெவலப்டு கண்ட்ரி சிங்கப்பூரில் போய் எடுக்கிறதா முடிவு பண்ணுங்கள், இல்லைன்னா எது வேணாலும் எந்த இந்தியாவிலேயே அப்பல்லோ இந்திரபிரஸ்தால எடுக்கிறதா முடிவு பண்ணுங்கள். ஆனால் எங்கே போனாலும் சொல்கிறேன், உண்மையான நிரந்தர சைடு எஃபெக்ட் இல்லாத ஆர்கானிக்கான நிரந்தர தீர்வு எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸில் தான் அது பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகுமே தவிர மற்ற எதுவுமே உங்களுக்கு அவ்வளோவா பிரயோஜனப்படாது. பார்க்க உங்களுக்கு பில்டப்பாக தெரியும். நிறைய பேர் எம்ஆர்ஐயை கூட ட்ரீட்மெண்ட் மாதிரியே நினச்சிட்டு இருக்காங்க. எம்ஆர்ஐ எடுத்துட்டாங்க, அங்கே எடுத்துட்டாங்க, ட்ரீட்மெண்ட் அவங்க எடுக்கிறது இல்லை. போய் எம்ஆர்ஐ எடுக்கிறது, எக்ஸ்ரே எடுக்கிறது, அந்த டாக்டரை பார்க்குறது, இந்த டாக்டரை பார்க்குறது, எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லை. அப்படி இருக்காதீங்க. ஏன்னா அதுக்கு பேரெல்லாம் ட்ரீட்மெண்ட் கிடையாது, அது ஜஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் தான். அதனால் அது கண்டுபிடிக்க தான் யூஸ் ஆகுமே தவிர ட்ரீட்மெண்ட்டாக யூஸ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையும் நீங்கள் எந்த மாதிரி பண்ணினாலும் அது அந்த அளவுக்கு பிரயோஜனப்படாது. இந்த அளவுக்கு ஒரு சேஃபஸ்ட்டாக, ஒரு பெர்மனண்ட்டாக, உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடியதாக, ரொம்ப சிம்பிளாக எந்த ட்ரீட்மெண்ட்டுமே இருக்காது. எதுவாக இருந்தாலும் எக்ஸசைஸில் தான் க்யூர் ஆகும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, மூட்டை தூக்குறாங்கல்ல, மூட்டை, ஜெனரேட்டர், வாஷிங் மிஷின், பெரிய பெரிய வெயிட்லாம் தூக்குறாங்க இல்லைங்க, அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கி என்ன டெய்லி ஜவ்வு விலகிட்டா இருக்குது. ஜவ்வு விலகுனா அந்த வேலையை எப்படி கன்டினியூ பண்ணுவாங்க? 19 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் மூட்டை தூக்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க மூட்டை மட்டும் தூக்க மாட்டாங்க, எனி பிக் வெயிட், பெரிய பெரிய வெயிட்ஸ் எல்லாம் அவங்க தூக்குவாங்க. நீங்களும் நானும் தூக்கிட முடியுமா? நம்ம தூக்கவே முடியவே முடியாது. தப்பி தவறி தூக்குனோம்னா கன்ஃபார்மாக ஜவ்வில் பிரச்சனை வந்துடும். Disc bulge, disc prolapse, disc protrusion ஏதாச்சும் ஒன்று வந்துடும். இல்லை கையில் பிரேக்கியல் நியூரால்ஜியா மாதிரி நரம்பு வலி, இல்லை காலில் சயாட்டிக்கா மாதிரி, இது மாதிரி வந்துடுறதுக்கான வாய்ப்பு அதிகம். சரி, அவங்க தூக்குறாங்க, அவங்களுக்கு வரல. ஏன் வரல? நம்ம உணவுக்கும் அவங்க உணவுக்கும் ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கா? நம்ம சாப்பிட்றத விட கூட அவங்க கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஹோட்டலில் சாப்பிடுவாங்க, புரோட்டா சாப்பிடுவாங்க, ஈவன் நிறைய பேர் ட்ரிங்க் அடிப்பாங்க. எல்லோரும் கிடையாது, சிலர். ஸோ உணவுலேயும் பெருசாக வித்தியாசம் இல்லை. அப்போ எதை வச்சு அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி கிடைச்சதுன்னா, அவங்களோட மசில், நெக் மசில்னால் ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு, ட்ரப்பீசியஸ், அதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. சர்வைக்கல் மசில்ஸ் பூரா, ஈவன் கையில் இருக்கிற டெல்டாய்ட், பைசப்ஸ், ட்ரைசப்ஸு, பிரேக்கியோரேடியல்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அவங்களுக்கு. அதே மாதிரி இடுப்பில் இருக்கிற லம்போசேக்ரல் மசில்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அவங்களுக்கு. போய் கழுத்தில் போய் இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா நம்மளாட்டம் உள்ளே போகாது, ரொம்ப இரும்பு மாதிரி இருக்கும், எலும்பு மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு ஸ்ட்ராங் மசிலாக இருக்குங்காட்டி அந்த ஸ்ட்ராங் மசில் வந்து அந்த ஜவ்வை ப்ரொடெக்ட் பண்ணிக்குது. அப்போ இதிலிருந்தே தெரிஞ்சுக்கோங்க, மசில் ஸ்ட்ராங்காக இருந்தால் உள்ளே இருக்கிற ஜவ்வு எதுவுமே ஆகாது. இந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, ட்ரீட்மெண்ட்டாக எப்படி அமையும்னா, இந்த மூட்டை தூக்குறவங்களே ஒரு 100 கிலோ தூக்குற ஒருத்தர்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு நாளைக்கு பெரிய வெயிட்டாக இருக்குதுன்ட்டு 150 கிலோவே தூக்கிறாரு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இல்லை 200 கிலோ ஓவராக தூக்கிறாருன்னா அந்த ட்ரெமண்டஸ் வெயிட்னால் அவருக்கும் என்ன தான் அவரோட மசில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அதுக்குன்னு ஓவராக தூக்குறப்போ என்ன, ஒரு கம்பி வச்சு அடித்தா ஜவ்வு விலகாத, அந்த மாதிரி ஓவராக தூக்குறப்ப ஜவ்வு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே இருந்தாலும் அந்த மூட்டை தூக்குறவங்களுக்கு பெருசாக ட்ரீட்மெண்ட்டே தேவைப்படுறதில்ல. சும்மா வலிக்குதுன்னு ஒரு நாள் டாக்டர்கிட்ட வருவாங்க. வந்துட்டு ஒரு 2-3 நாள் எக்ஸசைஸ் எதுவும் லைட்டாக சொல்லி கொடுத்தா செஞ்சுட்டு என்ன வாங்கன்னா 2-3 நாளில் க்யூர் ஆவாங்க. மற்றவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணாலும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது, அவங்களுக்கு மட்டும் ஃபாஸ்டஸ்ட்டு க்யூரு, எவ்வளோ பெருசாக இருந்தாலும். எதுக்கு அப்படி நடக்குதுன்னா, அவங்க ஆல்ரெடி மசில் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் ரொம்ப ஓவராக தூக்கி தான் அந்த ஜவ்வு விலகுச்சு. திரும்ப ஆல்ரெடி ஸ்ட்ராங்கான மசிலுக்கு இவ்வளோண்டு எக்ஸசைஸ் பண்ணால் போதும், திரும்ப ஸ்ட்ராங் ஆகிக்குது. இல்லை அவங்க வழக்கம் போல் மூட்டை தூக்குறப்பவே ஸ்ட்ராங் ஆகி அது ஆட்டோமேட்டிக்காக க்யூரே ஆகிடுது. அப்போ பார்த்துக்கோங்க. அப்போ ஜவ்வு விலகாது. விலகுனாலும் இல்லை ஜவ்வு வீங்குனாலும் மசில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் ட்ரீட்மெண்ட். அதே மாதிரி உலகத்தில் எலும்பு தேஞ்சு போச்சுன்னுலாம் நம்ம சொல்கிறோம்ல, spondylitis, osteoarthritis, cervical spondylitis, lumbar spondylitis, இது மாதிரி அந்த தேய்மானங்கள்லாம் வந்து எப்படி வயசானா முடி வெள்ளையாகுதோ சொட்டையாகுதோ அந்த மாதிரி இதுவும் வயசாக ஆக ஆக உள்ளுறுப்புகளும் அப்படி தேய்மானம் தான் ஆக செய்யும். அந்த தேய்மானம் வந்து யாரும் உலகத்தில் சரி பண்ண முடியாது. இல்லை ஜவ்வு விலகுச்சுன்னா வீங்குச்சுன்னா அந்த ஜவ்வை கரெக்ட் பண்ணி ஜவ்வை எல்லாம் சூப்பராக அழகாக பண்ணி ஜவ்வில் எந்த வீக்கத்தை எல்லாம் குறைச்சி அந்த மாதிரியெல்லாம் ட்ரீட்மெண்ட் கிடையாதுங்க. சதை போய் ஸ்ட்ராங் பண்ணி அந்த ஜவ்வை ப்ரொடெக்ட் பண்ணும், அவ்வளவுதான் உலகத்தில் ட்ரீட்மெண்ட் இருக்கே தவிர ஜவ்வை சரி பண்ணுறதோ உங்களை திரும்ப இளமையாக மாற்றுறதோ, அது இளமையாக மாற்றுற மாதிரி தான். திரும்ப நீங்கள் இப்போ எனக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுனா நான் திரும்ப 16 வயசாக மாறணுன்னா நடக்குமா? அந்தளவுக்கெல்லாம் இல்லை இல்லை மெடிக்கல் ரீதியாக. அந்த மாதிரி இதுலேயும் அப்படியெல்லாம் மாற்ற முடியாது. உள்ளே இருக்கிறது இருக்கிறதா. ஆனால் எக்ஸசைஸ் பண்ணுறது பெர்மனன்ட் க்யூர். எக்ஸசைஸ் பண்ணுறது not temporary cure. Exercise பண்ணி ஸ்ட்ரென்த் பண்ணிட்டா பெர்மனண்ட்டாக அந்த ஜவ்வோ தேய்மானமோ இல்லை நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதோ சயாட்டிக்காவோ பிரேக்கல் நியூரால்ஜியாவோ எதுவுமே ஆகாதுங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் என்ன பண்ணலான்னா, ஃபார்ச்சுனேட்லி கழுத்தை சுற்றி இருக்கிற மசில்ஸ்க்கு, கழுத்தை சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு டெய்லி 1 hour அந்த மாதிரி 7 நாள் டெய்லி 1 hour 7 நாள் வாட்ஸ்அப் வீடியோ காலில் நான் வந்து குரூப் செஷன் குரூப்பாக நிறைய பேர்த்த அட்டாச் பண்ணிட்டு இல்லை வந்து ஜூம் கூகுள் மீட்டில் நான் எக்ஸசைஸ் ப்ராப்பராக டே 1 டே 2 டே 3ன்ட்டு ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் படி எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை க்யூர் பண்ணிட முடியும். அதே மாதிரியே இடுப்பில் வலி, சயாட்டிக்கா, ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், இடுப்புலேருந்து காலுக்குள்ளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபார்ச்சுனேட்லி அதுக்கும் டெய்லி 1 hour 7 நாளில் க்யூர் பண்ண முடியும். சிலருக்கு தலையிலேருந்து பாதத்துக்குள்ளே நிறையா cervical spondylitis, lumbar spondylitis, osteoarthritis, knee, கை எலும்பு தேய்மானம், நரம்பு அழுத்திட்டு இருக்குது, கைவலி எல்லோரும் இருக்கிறவங்க ஒரு 14 நாள் அவ்வளவே தான். ஒரு இதுக்கு 7 நாள் அதுக்கு 7 நாள் இந்த மாதிரி குரூப்பாக வர்றது. ஒரு செஷனுக்கு வர்றப்ப என்ன ஆகுதுன்னா, நான் ப்ராப்பராக கிளாஸ் எடுத்து அந்த குரூப்பில் ஒரு 30 பேர் 40 பேர் இருந்தாலும் எல்லாருக்குமே க்யூர் பண்ண முடியுது. இதுக்காக நான் பெருசாக கன்சல்டிங் பண்ணி பெருசாக அதை அனலைஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா என்னோடய ட்ரீட்மெண்ட் வந்து வெறும் டீச்சிங் எக்ஸசைஸு, இதில் சைடு எஃபெக்ட் இல்லை, இது ஆர்கானிக்கு, நான் ஒன்றும் சர்ஜரி பண்ணுறவன் கிடையாது, நான் வந்து physiotherapist, சரிங்களா? மெடிசனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, சர்ஜரிக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. நான் எக்ஸசைஸ் டீச் பண்ணி க்யூர் பண்ணுறவன். அதனால தான் physiotherapist. அமெரிக்காவில் கூட இதுக்கு பேர் ஃபிசிக்கல் தெரபிஸ்ட்டு. ஸோ இதில் ஒன்றும் சைடு எஃபெக்ட் இல்லாதனாலையும் இதில் பெருசாக நாங்கள் உள்ளுக்குள்ளே நாங்கள் தெரிஞ்சிக்கவும் அவசியம் இல்லாதனாலையும் பெருசாக என்கிட்ட கன்சல்டிங் தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி என்ரோல் பண்ணால் ஒரு 10 20 30 பேர் சேர்ந்தால் நான் எல்லாத்துக்கும் எந்த ஊர் எந்த நாடாக இருந்தாலும் ப்ராப்பராக கிளாஸ் எடுத்து எல்லாத்துக்குமே அட் அ டைமில் க்யூர் பண்ண முடியும். அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் எங்களை ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.